Jai Sri மாத்ரே நமக. ஜெய குருதத், ஜெய குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த தை மாதம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனுஷ நட்சத்திரம் புதன்கிழமை பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து அதாவது தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய மாதம் தை மாதம் சொல்லுவோம். உங்களோட ராசியில இருந்து சூரியன் வந்து மகர ராசிக்கு பதினாலாம் தேதி பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கே போ போயிடுறாரு. இதுல எந்த வித கன்ஃபியூஸும் வேண்டாம். இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாசம்தான். நாலுல சனி இருக்கு, அர்த்தாஷ்டம சனி. என்னங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு. ரெண்டாம் இடம்ங்கிறது என்னங்க? காசு பணம் வரக்கூடியதுங்க. ரெண்டுல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது பூரண லட்சுமி ஸ்தானம் சொல்லக்கூடியவரே வந்து அஞ்சாம் அதிபதி தான். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல உச்சம். உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கு. சரி, அதே மாதிரி ரெண்டுல வந்து சூரியன் பாக்கியாதிபதி சூரியன் ரெண்டுல, சுக்கிரன் ரெண்டுல, புதன் ரெண்டுல, பத்து குடையவர் ரெண்டுல. சோ உங்களுக்கு தனஸ்தானம் அப்படிங்கிறது வலுத்து இருக்கு. அப்போ காசு பணத்துக்கு இந்த மாதம் குறைவே இல்லை. எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கங்க அப்படிங்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். நீங்க வந்து மனசளவுல வந்து மன இறுக்கங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு காரணம் சனியோடைய பார்வை. சனி பத்தாம் பார்வை உங்களுடைய ராசியை பாக்குது. அதனால இந்த மாசம் வந்து மனசுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உங்களுடைய பிசினஸ், கெரியரு இதுல எப்படி குரோத் ஆகி ஜெயிக்கிறதுங்கிறத மட்டும்தான் சிந்திக்கணும். எப்படி காசு பணத்தை சம்பாதிக்கிறதுங்கிறத மட்டும் சிந்திச்சீங்கனாலே கட்டாயம் உங்களுக்கு வந்துரும், சக்சஸும் ஆயிருவீங்க. பத்து குடைய புதன் ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. இதை விட என்ன வேணும்? பத்து குடையவரும் பதினொன்னு குடையவரும் சேர்ந்து இருக்காங்க. அது என்ன அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லையா? சோ அது வந்து ரெண்டாம் இடத்துல கூடி இருக்கு. உச்சம் பெற்ற செவ்வாய் பலத்தோட என்னென்னலாம் உங்களுக்கு வேணுமோ, எவ்வளவு காசு பணம் வேணுமோ அத்தனைக்கும் நீங்க சம்பாரிச்சிட முடியும். எவ்வளவு இந்த மாசம் சம்பாதிக்கலன்னு வச்சுக்கோங்க, எந்த மாசமும் சம்பாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமா இருக்குது. பொதுவா ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா, நீங்க சனியோடைய பார்வை இருக்குன்னா அதுக்கு பரிகாரம் உங்களுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரமோ அல்லது அனுஷ சாரி மூல நட்சத்திரமோ அல்லது பூராட நட்சத்திரமோ அப்புறம் உத்திராட நட்சத்திரமோ, உங்களோட நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துல ஒருத்தருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. இந்த சனியோடைய தாக்கம் கட்டாயம் குறைஞ்சிரும். மாசத்துல ஒரு தடவை செய்யுங்க, அதுவே போதுமானது. அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கங்க, இதுவே உங்களுக்கு போதுமானது. இதை தாண்டி வேற எந்த பரிகாரமும் உங்களுக்கு தேவையில்லை. தொழில் மூலியமா நல்ல காசு பணம் சம்பாதிக்கலாம், நல்ல வருமானத்தை பாக்குறது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பு ஏற்கனவே இருந்தவங்க விலகி புது பார்ட்னர் கிடைக்கிறது. அதே மாதிரி தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நல்ல பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் மூலியமா நல்ல இது ஏற்றுமதி இறக்குமதி, நல்ல காசு பணம், நல்ல லாபத்தை பார்க்க முடியும். முக்கியமா பதினொன்னு கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல, அதாவது குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது பதினொன்னாம் இடம். அந்த அதிபதி உங்களுக்கு ரெண்டுல இருக்காரு. அதனால காசு பணம் வருமானம்ங்கிறதுக்கு இந்த மாசம் உங்களுக்கு குறைவு கிடையாது. பிசினஸ நல்லா குரோத் பண்றது. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆறு குடையவர் பதினொன்னு குடையவர் தனுசு ராசியில யாரு எந்த உத்தியோகத்துல இருந்தாலும் ஈஸியா டெவலப் ஆயிருவாங்க. இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல காசு பணம் பார்க்க முடியுங்க. கை மேல காசு அப்படிங்கிறதும் நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்கிறதும் இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். அதனால உத்தியோகத்திலும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்துல தொழில் ஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கு. இறக்குமதி ஏற்றுமதி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒன்பது குடையவரும் ரெண்டுல இருக்கு. நல்ல காசு பணம் வேணும் அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குருவோட பிளெஸிங்ஸை வாங்கிக்கோங்க. கொஞ்சம் அலையணும், வெளியூர் பிரயாணங்கள் இருக்கு. படிப்பு ரீதியா உத்தியோக ரீதியா வெளியூர் பிரயாணங்கள்லாம் இருக்கு. உத்தியோகத்துக்காகவும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பன்னெண்டு குடையர் உச்சமா இருக்காரு. சில பேர் எல்லாம் ஃபாரின் ட்ரிப் போறதுக்கு உண்டானது, வெளிநாட்டுல போயிட்டு உத்தியோகம் பாக்குறதோ அல்லது தொழில் பிசினஸை டெவலப் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பல லட்சங்களை பல கோடிகளை உங்களால கட்டாயம் குவிச்சிட முடியும். அதே நேரத்துல தனுசு ராசியில இருக்கிறவங்க ஏழாம் அதிபதி யாரு அப்படின்னா உங்களுடைய கணவன், அதாவது கணவனோ மனைவியோ குறிக்கக்கூடிய இடம். அவரு ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. அதே மாதிரி பத்து குடைவரும் புதனா இருக்காரு, அவரும் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பஸ்தானத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது குழப்பமான மனநிலை, குடும்பத்துல குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பாதகாதிபதி, அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காசு பணம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். செவ்வாய் அப்படிங்கக்கூடிய கிரகம் கோவத்தை அதிகப்படுத்தக்கூடிய கிரகமா இருக்கனாலையும் டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசி பேச உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய நபரா மாறிடுவீங்க இந்த மாசம். நீங்க இயற்கையாவே உங்களுடைய சூழ்நிலைகளா மாறி இந்த மாசம் நானா ஏன் அப்படி பேசுனேன் அப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்துரும். அதனால கவனமாக இருங்க. பேச்சுல வந்து நிதானம் தேவை. இல்ல அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்க உங்களோட பேச்சுனாலே இழக்கிற மாதிரி வரும். அதனால கவனம். ஏன்னா பாதகாதிபதி வாக்கு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இந்த மாசம் ரொம்ப அற்புதமா இருக்கனாலதான் இவ்வளவு தூரம் சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்குது. அஹ் கணவன் மனைவியிடையே வந்து ஒருவர் ஒரு கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு செல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உறுதியாக இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வே தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்நிய நபர்களுடைய தலையீடுகள்லாம் வந்துரும். அதனால கவனமாக இருங்க. அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இருக்கு. பன்னெண்டு கூடவே ரெண்டுல விரயம். அப்போ மருத்துவ விரயம் ஏதாவது உண்டு. அதுவும் முக்கியமா கண் சம்பந்தது, கண் நரம்பு சம்பந்தப்பட்டது, நரம்புகள் தெரியாத மெலிசா இருக்கக்கூடிய நரம்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி நல்ல காசு பணம் வருது அப்படின்னா அதை வந்து ஒரு சேவிங்ஸா போட்டு வைங்க. வேற எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த மாதம் இருக்கு. அதனால கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் இருக்கவே இருக்காது. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா சனியோடைய தாக்கம் இருக்கனால படிக்க தோணாது, போரிங்கா இருக்கும். படிப்பெடுத்தால ரீல்ஸை பார்க்கலான்னு தோணும், ஷார்ட்ஸை பார்க்கலான்னு தோணும், ஸ்னாப்சாட் இப்படி இருக்கலாம்னு தோணும். அதே மாதிரி என்ன செய்வீங்க, டிஎம் போயிட்டு சேட் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டா டிஎம் எல்லாம் போய் சேட் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. படிப்பு தான் வாழ்க்கை. வா படிக்கலைன்னா வாழ்க்கை தடமாறி போயிடும். இதுல உணர்ந்து செயல்படணும். உங்களுடைய டெவலப்மெண்ட்டை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். இல்ல அப்படின்னா நீங்க நினைச்ச மார்க் வராது, ஃபெயிலா போகிறதுக்கு உண்டான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்கு. சனி நாலாம் இடத்துல இருக்காரு, அதனால கவனமாக இருக்கணும். முக்கியமா வந்து உங்களுக்கு அதாவது ரொம்ப போரிங்கா இருக்கும். அப்போ நீங்க வழிபாடுகள் பண்ணிக்கணும். ஹயக்ரீவர் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு எல்லாம் பண்ணல அப்படின்னா படிக்கணும்னே தோணாது. உயர்கல்வியில இருக்கவங்களுக்கும் இதே தான் சேம். படிங்க. நீங்க நல்ல முயற்சி பண்றது, நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்றது, இது எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க் போடணும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்க்காம கடினமாக நீங்க உழைச்சிங்க அப்படின்னா சக்சஸ் பண்ண முடியும். நீங்க நினைச்ச இடத்துல வேலை பார்க்க முடியும். இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஒரு கம்பெனிக்கு பத்து கம்பெனி நீங்க தொலைவுனீங்கன்னா கிடைச்சிரும் உங்களுக்கு. நல்ல குரோத் ஆகணும் அப்படின்னா கடினமான உழைப்பை போட்டா மட்டும்தான் கிடைக்கும். இந்த டைம்ல கடின உழைப்பு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சனியோடைய பார்வையும் தாக்கமும் இருக்கனால அது சிரமங்கள் தான். ஆனா அந்த சிரமத்தை தாண்டி நீங்க கட்டாயம் ஜெயிப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அது இது வந்து சிம்பிளே என்னன்னா தனுசு. அதாவது ஒரு இது இலக்கை நோக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அதை அடையாம விட மாட்டீங்க இல்லையா? சேம் அதே தான். ஸோ அதனால நல்லா இருக்கு. நல்லா இருக்கும்போது நிறைய சாதிச்சுக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல நிறைய குடு குடும்பஸ்தானத்துல கிரகம் இருக்கு, அது எட்டாம் இடத்தையும் பார்க்கும். ஸோ அதனால தேவையில்லாத நபர்களோட பேசவே பேசாதீங்க. அதாவது அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட போய் பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க பிரச்சனை, உங்களோட பர்சனல் இஷ்யூவை தெரிந்தாலும் சரி, தெரியாத நபர்கள்கிட்டயும் சரி, அது உங்களுக்கு மைனஸா போயிடும். அதனால கவனமா இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால கவனமாக இருங்க. ஆனா காசு பணம் சம்பாதிக்க முடியும். உத்தியோகத்துல பிசினஸ் பண்றவங்க இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஜாக்பாட்டு தான். நீங்க நினைச்ச காசை சம்பாரிச்சிருவீங்க. அதே மாதிரி ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களுக்கும் சூப்பரான டைம் இது. முக்கியமா ஸ்கேமு இதுல எல்லாம் ஏமாந்துராதீங்க. எட்டாம் இடம்ங்கிறது ஒரு ஏமாற்றத்தையும் குறிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானமா இருக்கு. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தை பாதிக்கும். சோ இந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. நிறைய காசு பணம் வரும். முக்கியமா தெரியாத லிங்க்ல வந்து கை வச்சிடாதீங்க. ஸ்கேம்ல போய் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருங்க. குடும்பத்தோடைய ஆதரவுகள் கிடைக்கும். அதே நேரத்துல வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கு. குடும்பத்துல என்ன உங்க கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டானது. சில பேருக்கு பிரிவினைகள் ஏற்படும்.
ஆனா அது பிரிவினைங்கிறது வந்து கொஞ்சமா தான் இருக்கும், அதுக்கப்புறம் சேர்ந்துருவீங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனா காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய டைம் இந்த டைம் தான். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பாக பிரிவினைகள்ல ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துரும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. நாலுல சனி இருக்கு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இல்ல அப்படின்னா பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் ஒரு ஃப்ரேம் கிடைச்சிருங்க. நிறைய வாய்ப்புகள் வரும். காசு பணம் பார்க்க முடியும். ஒரு சின்ன விஷயத்திலே பெரிய காசு பணம் உங்களுக்கு வந்துரும். ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த மாசம் உறுதியாக இருக்கு கலைத்துறைக்கு. முக்கியமா அஷ்டமத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால நெகட்டிவா ஃப்ரேம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. பட் ஆனா ஒரு கலைத்துறைங்கிறது, ஒரு கலைஞருக்குங்கிறது வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ நம்ம மக்கள் கிட்ட போய் சேர்றோமா அதை தான் பார்க்கணும். சோ உங்களுக்கு இந்த மா இந்த மாதம் வந்து அந்த நல்ல அமைப்பு இருக்கு. உங்களுக்கு நிறைய காசு பணம் சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் நிறைய இருக்கு. காசு பணம் வரும். குருவோடைய பார்வை இருக்கு. ஆனா அஷ்டமத்தையும் குரு பாக்குறதுனால கவனமாக இருங்க. காசு பணம் வாங்கும் போது கவனமாக இருங்க. நீங்க எப்படியெல்லாம் உங்களை சிக்க வைப்பாங்கன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த செயல்படுத்துங்க. இதை மட்டும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா லஞ்சம் வாங்கும் போது கூட மாட்ட மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. காசு பணத்தை பல லட்சங்களை சேர்த்தக்கூடிய அமைப்புகள், பல கோடிகளை சேர்த்தக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. பொதுவாவே இறை வழிபாடு பண்ணிக்கங்க. நீங்க தவறான பாதையில உங்களை இறைவன் வழிநடத்த மாட்டாரு. அப்படியே நீங்க அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் இறைவன் மன்னிச்சு அதுக்குண்டான பரிகாரங்களையும் அவரே கொடுத்துருவாரு. நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனா நல்ல அமைப்புகள் இந்த மாசம் இருக்கு. அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு ஜாக்பாட், பதவி உயர்வு, இது மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஜாக்பாட் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இருக்கு. சரிங்க, அடுத்தது அரசியல்வாதிகளுக்கு. பொதுவாவே வந்து ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது பேசக்கூடிய வார்த்தைகள் தான். நாலாம் இடத்துல சனி இருக்குது, அர்த்தாஷ்டமத்து சனி, பதவி ஸ்தானத்துல வந்து சனி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பான்னு கேட்டா பெரிய லெவல்ல சிறப்புகள் இல்லை. ஆனா குருவுடைய பார்வை இருக்கு. அதாவது இழு இழுபறி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைதான் அரசியல்வாதிகளுக்கு. இந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். தெய்வ வழிபாடு பரிகாரங்கள்லாம் பண்ணணும். காசு பணம் அப்படிங்கிறத காட்டிலும் உங்க பதவி தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க அரும் பாடுபடணுங்க. இது மீடியால எல்லாம் நீங்க பேசுறது, ஒரு டிபேட்க்கு போய் பேசுறதுல பாதுகாப்பா இருங்க. இல்லைன்னா அடி விழுகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமத்தை பாக்குது. ஒண்ணு பிரச்சனையில நீங்க போய் சிக்குவீங்க, இல்ல பிரச்சனை உங்களை தேடி வரும். சோ அதனால கவனமாக இருங்க.
எப்படி பார்த்தாலும் அஷ்டமத்துல நீங்க போய் ஒரு அடி வாங்குறீங்க, இல்ல அடி உங்களுக்கு உழுகுது, நீங்க இல்ல இன்னொருத்தங்களை அடிக்கிறீங்க, லைம் லைட்ல நீங்க வந்துருவீங்க. ஆனா அது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனா கவனமாக இருங்க. இந்த அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகளும் பரிகாரங்களும் பண்ணும் பட்சத்தில் நீங்க நினைச்ச விஷயங்களை சாதிக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு பதவி பொறுப்புகளை இருக்கக்கூடிய விஷயங்களை தக்க வச்சுக்க முடியும். பொதுவாவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குது. ஏன்னா காசு பணம் அப்படிங்கிறது இந்த மாசம் நீங்க சேர்த்துனீங்கன்னா உங்களுடைய ஒரு வருஷத்துக்கு உழைப்பு எதுவோ அந்த அளவுக்கு இந்த மாசத்துல சேர்த்திட முடியும். ஆனா அதுக்கு நீங்க மனசும் சரி உடலும் சரி தயாரா இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ விரயங்கள் இருக்கு, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சர்ஜரி, ஆஹ் வண்டி வாகனங்களுக்கு நிறைய செலவு பண்றது, ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, அதுல கிளைம் ஆயிக்கும். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இளைய சகோதரன் வழி ஆதரவு தேடிக்கங்க. உங்களுக்கு உண்டான சொத்தை பிரிக்கும் போது பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. சகோதரன், இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதர வழி இருந்தாலும் சரிங்க, பொதுவாவே அவங்க கிட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் போது அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை சேர்க்கும். உறவுகள் வழி ஆதாயங்கள் உண்டு. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாவே தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் தான். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.